ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நல்ல நாமம் மகிமை பெறட்டும். தேவனாகிய கர்த்தர் மூன்றாவது மாதம் முழுவதும் நம்மை கண்ணின் மணி போல் காத்தார். நான்காவது மாதத்தை காணவும் தேவனாகிய கர்த்தர் நான்காவது என்று சொல்லு பார்க்கும்போது நாருமே என்று சொன்னபோது நீ விசுவசித்தால் தேவ மகிமையை காண்பாய் என்று சொன்ன தேவனும் நான்காவது வார்த்தையாக தேவனாகிய கர்த்தர் தம்முடைய இந்த நான்காவது மாதத்தில் அவருடைய இரக்கத்தை அவர் செய்ய விரும்புகிறார். இந்த நான்காவது மாதம் எனக்கு எப்படியா இருக்கும்? குடும்பத்திற்கு என் தலைமுறை எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கிறது. மாத்திரமல்ல, அவன் பாராளுமன்ற தேர்தல் வரப்போகிறது. தேர்தலில் நிற்கிற ஒவ்வொரு வேட்பாளர்களும் நினைக்கிறாங்க, எங்களுக்கு சீட்டு கிடைக்க வேண்டும், இடம் உண்டாக வேண்டும், நாங்கள் ஜெயிக்க வேண்டும் என்று. அப்படியானால் இந்த நான்காவது மாதத்தில் தேவனாகி கர்த்தர் இடம் உண்டாக்கும் தேவன். ஆமென். எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஆமென், காலேஜில் மேல் படிப்புக்காக நல்ல காலேஜுகளிலே சீட்டு கிடைக்க வேண்டும், இடம் கிடைக்க வேண்டும். ஸ்கூல்கள் படித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் மேல் படிப்புக்காய் ஸ்கூலுகளிலே அவர்கள் விரும்புகிறதான நல்ல சப்ஜெக்ட் அதற்கு இடம் கிடைக்க வேண்டும் என்றும், சிலர்கள் சிலருடைய இருதயத்தில் இடம் கிடைப்பதற்காய் பிடிப்பதற்காய் தேடிக்கொண்டிருக்கிற இந்த காலத்தில் தேவனாகி கர்த்தர் நாலாவது மாதம் நமக்கு இடம் உண்டாக்குவேன் என்று சொல்லுகிறார். எதிலெல்லாம் இடம் உண்டாக்குவார், யாருக்கு தான் ஆண்டவர் இடம் உண்டாக்குவார் என்று பார்க்கும்போது ஆதாரமாய் ஒரு வேத வசனத்தை நாம் எடுத்து வாசிக்கலாம். வாசிக்கும்படி தெரிந்தெடுக்கப்பட்ட திறவுகோல் வார்த்தை ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது. பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன், நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகோபோத் என்று பெயரிட்டான். அப்படியானால் அதுவரையும் ஈசகாக் வாக்குத்தத்தத்தின்படி துறவை வெட்டுகிறார். ஆனால் துறவை வெட்டி அவருக்கு பலன் கிடைக்கிறது.
கிடைக்கிற அந்த பலனை அனுபவிக்க முடியாமல் அவன் மண்ணு போட்டு மூடுகிறதான அனுபவம். இன்றைக்கு பிரயாசத்திற்கு பலன் கிடைக்கிறது. ஆமென், கை கெட்டினது வாய் கெட்டவில்லை என்று அநேகர் சொல்லுகிறதைப் போல வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பம் தொடங்கினது முதல் இந்த நான்காம் மாதம் ஆரம்பத்திலும் பார்க்கிறோம், எங்களுக்கு சில காரியங்கள் வாய்க்கிறது, காரியங்கள் நடைமுறைக்கு வருகிறது. ஆனால் காரியங்கள் அனுபவிக்க முடியாமல் கை நழுவி போகிறது. பிரயாசத்திற்கு அவன் பலன் கிடைக்கிறது, ஆனால் அனுபவிக்க எங்களுக்கு பலன் இல்லை என்று ஈசாக் அவன் பயந்து அவன் சில நேரங்களில் சோர்ந்து போய் தளர்ந்து போயிருந்த அனுபவங்கள். ஆனாலும் விடாமுயற்சியினால் ஈசாக்கு அவன் துறவு தோண்டினதும் தான் பிரயாசப்பட்டதும் நாம் பார்க்கிறோம். அப்படியானால் நிச்சயமாய் விடாமுயற்சியோடு அவன் ஜெபத்தில் விடாமல், வேத தியானத்தில் விடாமல், உபவாசத்தில் விடாமல், தேவன் மேல் கொண்டிருந்த பக்தியிலிருந்து விலகாமல், சூழ்நிலைகள் சோர்ந்து போக, தளர்ந்து போக, களைத்து போக, விடாய்த்து போக, போதும் போதும் என்று சொல்லி அவன் விலகி போகத்தக்கதாக, ஓரமாய் ஒதுங்கத்தக்கதாக சூழ்நிலைகள் இருந்தபோதும் சூழ்நிலைகளை பாராமல் அந்த சூழ்நிலைகளை ஈசாக்கு சாதகமாக்கி கொண்டது போல ஆண்டவர் அவன் ஒப்பு கொடுத்தார். எதிரிகள் வந்து பறித்து கொள்ள கொடுத்தார். ஆனால் என்றைக்கும் ஆண்டவர் அவ்வண்ணமாய் கொடுக்கிற தேவன் அல்ல. போராட்டங்கள் வருகிறது, நெருக்கங்கள் வருகிறது, நாம் அனுபவிக்க வேண்டிய நன்மைகளை பறித்து போகிறார்கள். ஆனாலும் தேவன் என்றைக்கும் இடமளிக்கிற தேவன் அல்ல. ஈசாக்கு அவன் தரிசனத்தின்படி விதை விதைத்தான். நீங்கள் தரிசனத்தின்படி விதை விதைக்கிறீர்களா? தரிசனத்தின்படி வாழ்கிறீர்களா? தரிசனத்துக்கு உட்பட்டு ஜீவிக்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கை முழுவதும் தரிசனத்திற்கு உள்ளடங்கின வாழ்க்கையாயிருந்தால் தரிசனமானவர் ஈசாக்கோடு சொன்னவர், அவன் ஆபிரகாமுக்கு அவன் சொன்ன வாக்குத்தத்தத்தை தலைமுறைக்கு நிறைவேற்றினவர். உங்கள் பெற்றோர்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை பிள்ளைகளுக்கு அவர் நிறைவேற்றுகிற தேவன். மாத்திரமல்ல, எதிர்த்து வந்தாங்க, மேற்கொள்ள அனுமதிக்கல்ல. இந்த மாதம் எதிர்ப்பு வரும். ஆமென். பல நேரங்களிலும் விடாய்த்து சோர்ந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஆனாலும் அதன் நடுவில் அவர்கள் போராடியும் மேற்கொள்ள மாட்டார்கள். விரோதமாய் எழும்புவார்கள், ஒரு வழியாய் வருவார்கள், ஏழு வழியாய் தேவன் சிதறடிக்க பண்ணுவார். ஆமென். ஒரு வழியாய் வருவார்கள், அவர்கள் இருக்கிற இடம் அறியாமல் போகக்கூடிய அளவில் தேவன் இரக்கம் செய்வார். பாருங்க, இவர்கள் துரத்தினாங்க, விரட்டினாங்க. இது நடுவிலெல்லாம் ஈசாக்கு தேவனுக்கு பயந்திருந்ததினாலே ஆமென் ஈசாக்கு சொல்லுகிற கர்த்தர் இடம் உண்டாக்கினார். காரணம் என்ன? யாரு வாக்குவாதம் வர பண்ண வரவில்லை. வாழ்க்கைக்கு விரோதமாய் வாக்குவாதம் நடக்கிறதா? எதிர்காலத்திற்கு விரோதமாய் வாக்குவாதம் நடக்கிறதா? கர்த்தர் இடம் உண்டாக்கினார், ஆனாலும் வாக்குவாதத்திற்கு குறவில்லை. வாக்குவாதம் அதிகமாய்க் கொண்டிருக்கிறது. வாழ்க்கையின் எதிர்காலம் கேள்வியாயிருக்கிறதோ, ஆமென், படிப்பு விஷயம் கேள்வியாயிருக்கிறதோ, தேசத்தை ஆளப்போகிறது கேள்விக்குறியாயிருக்கிறதோ, கர்த்தர் இடம் உண்டாக்கினால் ஆமென் வாக்குவாதம் பண்ண யாரும் வராதபடி தேவன் தடுத்து நிறுத்துவார். அப்படியானால் சிலர்கள் எழும்புவார்கள், அவர்கள் முயற்சிகள் அவன் வீணாய் போகக்கூடிய அளவில் தேவன் இரக்கம் செய்ய போகிறார். தேவன் இசகாக்குக்கு தரிசனத்தின்படி வாழ்ந்தவனுக்கு இடம் உண்டாக்கினவர் நமக்கு இடம் உண்டாக்குவார். இரண்டாவது நாம் வாசிக்கிறோம் ஆதியாகம புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஆறாம் வசனம், உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன், உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள். இரண்டாவதாக தேவன் குடும்பத்தில் சொசைட்டிக்கு முன்பாய் சமப்பிராயம் உள்ளவர்களுக்கு முன்பாய் தேவன் அவன் ஜாதிகளை உண்டாக்கி இடம் உண்டாக்கப் போகிறார். உங்களில் இருந்து ஒரு வம்சம்தான் வந்திருக்கிறதா? ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொன்னதை அவன் ஆபிரகாமுக்குள்ளிருந்து ஜாதிகளை உண்டு பண்ணின தேவன் நமக்குள்ளிருந்து ஜாதிகளை உண்டு பண்ண போகிறார். உங்கள் ஸ்தாபனத்திலே, உங்கள் தொழிலிலே, உங்கள் வியாபாரத்திலே நீங்கள் முயற்சிக்கிற காரியத்தில் இதுவரையும் அறியாத ஜாதிகளுக்கு முன்பாய், பாசைக்காரர்களுக்கு முன்பாய் தேசத்திலே ஆண்டவர் உங்களை அனுப்பி ஆமென் உங்கள் நிமித்தம் ஜாதிகள் உண்டாகத்தக்கதாய் ஜாதிகளுக்கு ஆசீர்வாதமாய் மாற தேவன் இடம் உண்டாக்கப் போகிறார். நீங்கள் அறியாத ஆமென் மொழியில் தேசத்தில் ஆமென் தேவனுடைய நாமத்தை உயர்த்தவும் உங்களுக்குள் இருக்கிற ஆமென் ஸ்தோத்திரம் அனுபவத்திலிருந்து ஒரு பெருக்கத்தை தரவும், பல தரப்பட்ட மொழிகள் பேசுகிற பல ஜாதி வம்சத்திற்குள் இருக்கிற ஜனங்களை கொண்டு வந்து கர்த்தர் உங்களுக்கு இடம் உண்டாக்க போகிறார். ஆமென். தேவன் பூமியிலே இடம் உண்டாக்க போகிறார். ஆமென். உங்களுடைய எல்லை நெருக்கமாயிருக்கிறதா? ஆமென். யாபேசின் எல்லையை ஆசீர்வதித்த தேவன் யாபேஸ் சொல்லுகிறார், தேவரீர் என்னை ஆசீர்வதித்து ஒன்று நாளாகமம் நான்கு பத்திலே என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை ஆமென் பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கனை துக்கப்படுத்தாதபடி விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். ஆண்டவர் அவன் ஜெபத்தை கேட்டார். நீங்க நெருக்கப்பட்ட எல்லைக்குள்ள இருக்கிறீர்களா? உங்களுக்கு வலதுபுறமும் இடதுபுறமும் மேற்கும் கிழக்கும் ஆமென் உங்களுக்கு நெருக்கமாய் இருக்கிறதா? யாபேசின் ஜெபத்தை கேட்டு எல்லையை ஆமென் பெரிதாக்கின தேவன் உங்கள் ஜெபத்தை கேட்டு எல்லையை பெரிதாக்கப் போகிறார். பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதன் குடிகளும் கர்த்தருடையது. தேவன் தமக்கு சித்தமானவர்களுக்கு தேவன் பூமியையும் அதன் எல்லைகளையும் கொடுத்து யாபேசை துக்கம் நீக்கின தேவன் அநேகருக்கு முன்பாய் உங்களுக்குள் இருக்கிற துக்கத்தை மாற்றி கர்த்தர் யாபேசை ஆசீர்வதித்து யாபேசின் ஜெபத்திற்கு பதில் தந்தவர் இந்த மாதம் உங்களை ஆசீர்வதித்து ஆமென் உங்கள் எல்லைகளை விரிவாக்கப் போகிறார். நாம் பார்த்தோம், முதலாவது சத்துருக்கள் ஆமென் தான் தேசத்தில் குடியிருக்க விடாமல் ஓட்டினார்கள், துரத்தினார்கள், விரட்டினார்கள். அவர்களுக்கு முன்பாய் இடம் உண்டாக்கினார். உங்களை ஆமென் வேலை செய்ய முடியாமல் கம்பெனியில நெருக்கமா, வியாபாரத்தில் நெருக்கமா, தொழிலிலே நெருக்கமா, எதிர்காலத்தில் நெருக்கமா, கர்த்தர் அவைகளை நீக்கி அவர்களுக்கு முன்பாய் உங்களுக்கு இடம் உண்டாக்கப் போகிறார். இரண்டாவது, ஜனங்களை குடும்பத்தின் பிள்ளைகளை தந்து கர்த்தர் உங்களுக்கு இடம் உண்டாக்கப் போகிறார். மூன்றாவது, பூமியிலே கர்த்தர் உங்களுக்கு இருக்கிற நிலையை பார்க்கிலும் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் எல்லையை பெரிதாக்கி இந்த மாதம் முடிவதற்கு முன்பதாய் கர்த்தர் யாபேசின் தேவன் என்பதை விளங்க பண்ண போகிறார். தகப்பனே, நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திர. இருக்கிற இடத்தில் ஒருமித்து எழுந்திருப்போமா? அன்பின் நல்ல தேவனை, நான்காவது மாதம் நீங்க தந்த நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திர.
ஆண்டவரே, வார்த்தையாகிய தேவன் எங்களுக்கு ஆமென்றும் ஆமேன் என்றும் நிறைவேற்ற இந்த மாதம் முழுவதும் செல்லும் ஆண்டவரே எங்கள் வழிகள், வாகனங்கள், பிள்ளைகள் ஆண்டவரே எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவரே, தேர்தல் காரியங்களுக்காகவும் ஸ்தோத்திர தேவன் என்னென்ன நோக்கங்களோடு ஜெபிக்கிறார்களோ ஆண்டவரே அவர்கள் ஜெபங்களுக்கு கர்த்தர் பதிலளித்து இடம் உண்டாக்குங்க. செல்லும் தரைமார்க்க, சமுத்திரமார்க்க, ஆகாய மார்க்கங்களிலெல்லாம் காத்து கொள்ளுங்க. கிருபையும் சமாதானமும் கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you. God bless you.